அன்பு சொந்தங்களே, உறவுகளே, வாங்க நம்ம வீடியோவுக்குள்ள. ஏன்னு கேட்டால் நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டு வரோம். இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் படிக்கிற யூடியூப் சேனலை பற்றி கேட்டிருக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்று ஒரு சொந்தங்கள் கேட்டிருக்கிறாங்க. அண்ணா, நான் யூடியூப்பு ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்களா அண்ணா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நண்பர்களே, சொந்தங்களே, அந்த வீடியோவுக்கு என்ன உங்கள் கமெண்ட்டுக்கு பதில்னா, கண்டிப்பாக நூறு பர்சன்ட் உதவி செய்வேன். உங்க கண்டிப்பாக ஆற வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் ஆற வைக்காத இருந்தாலும் சரி, ஆற வைக்கணும்னு எனக்கு சப்ஸ்கிரைப் போகல அப்படின்னு நினைச்சாலும் சரி, அதிக வியூவர்ஸ் போகலினா கண்டிப்பாக வாங்க, நம்ம சேனலில் குலப்பிரசவம் பண்ணி ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு தரேன். கண்டிப்பாக இது மாதிரி போட்டால் உங்க நிறைய மக்கள் உங்களுக்கு என் சேனல் பார்க்குறீங்க, உன்னை பார்ப்பாங்க. கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக இது மாதிரி பண்ணலாம் வாங்க. அடுத்து என்ன கேள்வினா, ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பது எப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சொந்தங்களே, இதை ஆரம்பிக்கிறது எப்படின்னா, நீங்கள் உங்கள் பேரை ஃபஸ்ட்டு செலெக்ஷன் பண்ணுங்க. செலெக்ஷன் பண்ணி இதை யூடியூப்பில் ஜட்ஜ் பண்ணி இது எப்படி ஆரம்பிக்கணும் பண்ணணும்னு இது என்ன பேர் வரும்னு செலெக்ஷன் பண்ணி இது உங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் உங்கள் பேர் இல்லாத இருக்கணும். அது மாதிரி சேனலில் ஆரம்பிச்சு அதே மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அன்பு சொந்தங்களே, இன்னொருத்தர் கேள்வி கேட்டுக்கிறதுனா, நான் மலேசியாவிலிருந்து உங்கள் வீடியோவை பார்க்கிறேன், பதில் அருமைன்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக சொந்தங்களே, அம்மா மலேசியா என்ன, மலேசியா, அமெரிக்கா எல்லா பக்கமும் நம்ம வீடியோ பார்த்து இது மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வீடியோ நாங்கள் போடுறோம். நம்ம ஒரு விவசாய விவசாயம் இருந்தாலுமே மல்லிப்பூ வளர மாதிரி நம்ம எல்லாம் வளரலாம். அதுக்கு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வாங்க சொந்தங்களே. நண்பர்களே, நாம் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, நம்ம அது யூடியூப் சம்மந்தப்பட்டதும் இல்லை, நம்மளுக்கு நம்ம நடைமுறைக்கு நாம் அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஓ காலு கையெல்லாம் ஒரு தாட்டிக்கு மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஜியோ, ஏர்டெல்லு, ஓ வியோ வியோ எல்லாமே ரேட்டு கண்ணா பொண்ணான்னு ஏற்றிட்டாங்க. நம்ம விவசாயம் பண்ணுறீங்க, நாம் எப்படி ரீசார்ஜ் பண்ண முடியும், நம்ம எப்படி பண்ண முடியும்? இந்த ரேட்ல பண்ணவே முடியல. ஏன்னா எல்லாரும் வாங்க, பிஎஸ்என்எல் உள்ள வந்தீங்கன்னா எல்லாம் ரேட்ல குறைக்கிட்டு குறை பார்த்தா பிஎஸ்என்எல் அருமையான ரேட்ல தரான். நம்ம அன்லிமிட்டெட் காலு தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் காலு டெய்லி எழுபத்தஞ்சு ஜிபி அம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட பேர் நம்ம பிஎஸ்என்எலுக்கு போயிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா என்ன எண்பது லட்சத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. இப்போ இப்போ தகவல் நம்மளுக்கு கிடைக்கிறது எண்பது லட்சத்துக்கு மேலே போயிட்டு இருக்கிறாங்க. நாம இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இல்லை பிஎஸ்என்எலுக்கு மாறுங்க. அப்போதான் நம்ம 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 எது இருந்தாலே ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறதா ஒரு நல்ல ஒரு திட்டமா இருக்குது. இப்ப நம்ம காசு இருக்குது, பணம் இருக்குன்னு அதை தனியார்ல கொண்டு கொட்டி நம்ம பசங்களுக்கு இது மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கையே நம்ம இது இல்லாத பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கும் போது நம்ம என்னைக்குமே ஒரு அரசாங்க பக்கம் இருந்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் பக்கம், கவர்மெண்ட்டு நமக்காக வாழ்ந்துட்டு இருக்குது. நாம கவர்மெண்ட் பக்கம் இருந்தோம் அருமையா இருக்கு. நம்ம இதையுமே பிஎஸ்என்எல்லுக்கு மாறினா தான் நல்லா இருக்கு. மீதியில தா ரேட்டு குறை. ஏங்க பிஎஸ்என்எல் வருங்காலத்து இப்போ ஃபோர் ஜி சில பக்கம் கிடைக்குதுங்கிறாங்க. இதே பிஎஸ்என்எல் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஜி கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு ஃப்ரீயே வேண்டாங்க. காசுக்கு தந்தா பொருள் இருந்தால் போதும். நாம் என்ன பண்ணுறோம்? ஃப்ரீயா ஃப்ரீ என்ன பண்ணுறோம்? ஃப்ரீ நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கு காசு தந்தா அப்படி நம்ம பொருள் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கு. நீங்கள் இது மாதிரி எல்லாமே நினச்சி வாங்க. நம்ம இப்போ நாம் ஒரு விவசாயம் பண்ணுறோன்னு வை, விவசாயம் பண்ணும்போது நம்ம என்னத்தை போய் சம்பாதிப்போம்? ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிப்போமா? மீறி மீறி விவசாயத்தில் ஒரு ஐநூறுரூவா வரதே இங்கே பெருசாக இருக்குது. அவனுக்கு நம்ம வீட்டில் நாலு சிம் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ, மாதம் முந்நூறு முந்நூறுனா நாலு மூணு ஆயிரத்தி இரநூறுவா. வருஷம் நம்ம எங்கே என்ன பண்ணுறது? ஒரு கிலோ கறி இன்னைக்கு எட்நூறுரூவாய்க்கு விற்கிது. இதே மாதிரி விலைவாசில ஏறி போச்சு. இப்போ ஒரு கிலோ நீங்கள் ஒரு கிலோ அஸ்கா வேணா நாற்பது ரூபா. ஒரு சிப்பா அரிசி எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. நல்ல தரமான அரிசி. நம்ம இது இல்லாத நல்ல கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்குது. நம்ம விவசாயம் பண்ணுறோம், கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்குதுன்னு போய் எடுத்தோமா இது மத்தியானமே வேர்த்து எல்லாம் இதை பண்ணி சோறே திங்க முடியல. இது மாதிரி நிலைமையில போயிட்டு இருக்குது. நம்ம போ போகும் காலத்தில் விலைவாசியில் தாறுமாறு அதுக்கு தகுந்த மாறிட்டு வந்துக்கிட்டே இருக்குவான்னு. நீங்கள் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ச அதிகமாக ஷேர் செய்யுங்க, உங்கள் டவுட் எல்லாம் கேளுங்க. நீங்கள் இது மாதிரி விட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கிறாங்கன்னு வைங்க, அழகாக இந்த மேக்கப் பண்ணிட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு டான்ஸ் போட்டால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ண அதிகம் ஷேர் செய்கிறீங்க. இப்போ நாம் இப்போ நம்ம யூடியூப் சேனல் எதுக்காக ஆரம்பிச்சோம்னா ஒரு சமூக சேவை பண்ணலாம்னு தான் நான் ஆரம்பித்தேன். நம்ம ஒரு விவசாய இதில் இருந்தாலுமே ஆரம்பிச்சது. இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, என்ன டெட்டு இறந்து போனதை போட்டாலும் நீங்கள் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அன்பு சொந்தங்களே, இது எதுக்காக போடுறீங்கன்னா நாம் யாருக்கு பணம் காசு கொடுத்து உதவி பண்ண முடியல. இப்போ நான் ஒரு சின்ன சேனலு இது மாதிரி போட்டோமா அதில் நம்ம மக்கள் பொழப்பு சேனலு எல்லாத்தையும் வாழ்த்துனா அவிய அவி கடவுளோட போய் சேருட்டு நல்லா ஒரு ஆறுதலாக இருக்கட்டே குடும்பம். இது ஒரு பேப்பரில் ஒரு விளம்பரம் கொடுத்தாங்கன்னா ஏகப்பட்ட காசாகுது. அது கொடுத்து விளையாட போட முடியாது. நம்மளாட்டம் இல்லாத பொட்டைக்கு இதெல்லாம் அப்படி சொ குழக்கங்காட்டி தான் நம்ம போடுறேன். ஏற்கனவே ஒரு ஒருத்தர் பையன் இறந்துட்டாலும் போட்டிருந்தேன். இது பார்த்தா நிறைய பேர் கேள்வி கேட்டு எந்த ஊர், எப்படி ஆச்சு, என்னாச்சுன்னு கேட்டீங்க. இந்த இந்த பையன் பார்த்தீங்கன்னா மேட்டூர் சேர்ந்தவன். இது எப்படி ஆச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிறது என்ன, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. வே வேலைக்கு போகிற நேரத்தை போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அதனால் ஒரு போட்டா போட்டிருந்தேன். சின்ன பையன் தான். நீங்கள் சொல்கிறதுக்கு வார்த்தமான விஷயம். நிறைய இது பண்ணீங்க. இந்த பையனுக்கு நிறையா ஆறுதல் கூறினீங்க, குடும்பத்துக்கு ஆறுதல் கூறினீங்க. நம்ம குடும்பத்தை சந்திச்சு ஒரு நாளைக்கு இது வீடியோ போட போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறையா தகவல் நான் போட்டுக்கிறோம். எப்படி போடலாம் என்ன நம்ம ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்காத பாதி வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நம்மளது சப்ஸ்கிரைப்பே ஏற மாட்டேங்குது, நம்மள அதிகம் வாட்ச் அவர் வர மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் ஏறி நிறைய பேத்துக்கு ரீச் ஆகணும். இன்னும் நிறைய நீங்கள் பா நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு வீடியோ போட்டோமா நீங்கள் அடுத்தவங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த வீடியோ யூஸ் ஆகுது. ஏன்னா நம்ம இவ்வளோ தகவல் நம்ம ஒரு புது புது தகவல் போட்டுக்கிறோம், ஏன் நான் போடக்கூடாது? இப்போ இப்போ நான் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் நண்பரார் கடை இருந்துச்சுக்குதா சொல்லுங்க. ஒரு இந்த கடை வியாபாரம் பண்ணவனு இந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, வியாபாரம் பண்ணவனு இந்த மாதிரி கடை வெளி உலகத்துக்கு காட்டணும்னா நம்மள உடனே தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த கடையை நம்ம எடுத்து நம்ம மக்கள் பொழப்பு சேனலில் போட்டு இந்த உலகத்துக்கே காட்டுவோம். இதே மாதிரி குழந்தைகளுக்கு பிறந்த நாள் இருக்குதா, இது நம்ம நம்ம நாம் பிறந்த நாள் நம்ம எதையும் கொடுக்க முடியாது. நாமளே ஏழ்மையான குடும்பம், நம்ம சாதாரண குடும்பம், அது கொடுக்க முடியாத சூழ்நிலை நீங்கள் உடனே சொன்னீங்கன்னா இது நம்ம படமாக வீடியோவை கவர் பண்ணி எடுத்து போட்டு மக்களால் வாழ்த்துக்கள் நம்ம பெறலாம். இது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு பிறந்த நாள்னு ஒரு ரேடியோ ஸ்டேஷனுக்கு போனால் செ செலவு பண்ணணும்னு நம்மளாம் பண்ண முடியாது. ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுக்க முடியாது, நம்ம டிவியில் விளம்பரம் கொடுக்க முடியாது. நம்மளுக்காக மக்கள் பொழப்பு சேனல் மக்களுக்காகவே இருக்குது. நீங்கள் வாங்க, இது மாதிரி விஷயம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது இது மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி இந்த நிறைய பேர் சொன்னீங்க, அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அரசாங்க பஸ்ஸு குறிப்பிட்ட ஸ்டாப்பில் நிற்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டமணிப்பன் கோயில் ஊரில் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து நோக்கி வர பஸ்ஸு அரசாங்க பஸ்ஸு கவர்மெண்ட் வெறும் வண்டியாக ஓட்டுற அப்படி நம்ம குட்டமங்கல் ஸ்டாப்பில் நிற்க மாட்டேங்குது. நிறையா பேர் இந்த கோரிக்கை வச்சுக்கிறீங்க. இதை பதிவிட போகிறேன். எந்தெந்த பஸ்ஸு நிற்க மாட்டேங்குது என்னென்னு சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் அரசாங்க பஸ்ஸு கண்டிப்பாக மக்களை ஏற்றிட்டு இருந்தால் கொஞ்சம் நிறுத்தி இறக்கி விட்டு போங்க. சொன்ன நம்ம நிறைய வீடியோ பொது சேவையாக பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நம்ம அதிகமாக ஷேர் செய்யுங்க. நம்ம மல்லிகைப்பூ வளர மாதிரி நம்ம வளர வேணும். இன்னும் நிறையா விஷயம் பண்ணிட்டு இருக்கணும். சமூக சேவை செய்யணும். நான் நான் நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம அதை பண்ணுனா மட்டும்தான் நாம் ஒரு மனுஷனாக பிறந்தோம். மனுஷனாக பிறந்தா எதை ஒன்று செய்யலாம்னு ஆசைப்பட்டிருக்கிறோம். எது செய்யாத நம்ம இருக்கக்கூடாது. ஒரு மனுஷன் ஏதோ ஒரு பத்து பேத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிதான் நம்ம மக்கள் பொழப்பு சேனல் வச்சிருக்கிறோம். ஏன் நாங்கள் பொழுதுனைக்கு இது மக்கள் பொழப்பு மக்கள் பொழப்பு மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும். மக்கள் இப்போ நான் ஒரு கிராமத்தில் இருந்தாலுமே நான் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும் கிராமத்தில். இப்போ எத்தனை எல்லாத்துக்குமே எங்கூட வந்து நிறைய பேர் போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு போகும்போது அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பூர் திருப்பூரில் நான் ஒரு வேலையை போயிருந்தேன். இங்கே ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன ஒரு இது பண்ணிட்டு போனாங்க, செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. அதுக்கு வாழ்த்துக்கள் நிறையா பார்க்க நம்ம போய் இந்த டைமு கிடைக்காதனால நிற்க முடியாத போயிடுச்சு. ஃபோட்டோ எடுக்க வந்துட்டு வீட்டில் மனசு இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னும் வருங்காலத்தில் நம்ம எல்லாமே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். நீங்கள் உங்கள் சேனல் வியூவர்ஸ் போகல பண்டல் நினைச்சால் நீங்கள் கொலப்ரேஷன் பண்ணுறதுக்கு கொலப்ரேஷன்னா உங்கள் சேனல் வாங்க, நாம் ஒன்றா சேர்ந்து பேசி ஒரு வீடியோ போடுவோம். கண்டிப்பாக நல்லா போகிற அளவுக்கு நம்ம இது பண்ணலாம். வாங்க சொந்தங்களே, ரொம்ப நன்றி. ஃபுல் வீடியோ பாருங்கள்.